விஷயத்தை பத்தி பேசலாம். நுகர்வோர் உரிமைகள். நம்ம கடையில போய் சாமான்கள், துணிமணிகள், போன் இப்படி ஏதாவது வாங்கும் போது நமக்கு உரிமைகள் தான் நுகர்வோர் உரிமைகள். நம்ம மாதிரி வாங்குறவங்களுக்கு கடையில நல்லா நடத்தணும்னு இருக்கிறதுக்கா இந்த உரிமை இருக்கு. கடையில போகும்போது நமக்கு ஒரு பாதுகாப்பு மாதிரி. நம்ம ஏமாத்தாம நல்ல சாமான்களை கொடுக்கணும்னு கடைக்காரங்களை கட்டாயம் பண்றது தான் இந்த உரிமைகள். நம்ம நிறைய பேருக்கு நமக்கு இருக்கிற உரிமைகள் என்னன்னு தெரியாது. நம்ம இந்தியா மாதிரி நிறைய சந்தைகள் இருக்க ஒரு நாட்டுல நுகர்வோர் உரிமைகள் பத்தி தெரிஞ்சுக்கிறது ரொம்ப முக்கியம். சின்ன கடையில வாங்கினாலும் சரி, ஆன்லைன்ல வாங்கினாலும் சரி, நம்மள் ஏமாத்தாம இருக்க இந்த உரிமைகள் நமக்கு ஒரு கேடயம் மாதிரி. அடுத்த தடவை கடைக்கு போகும்போது நமக்கு உரிமைகள் இருக்குன்னு மறந்துடாதீங்க. ஹே, இந்தியாவுல நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம் இருக்கு. அதுல நம்ம எல்லாருக்கும் இருக்கிற சில அடிப்படை உரிமைகளை பத்தி சொல்லி இருக்கு. அதை சுருமா பாப்போம். பாதுகாப்புக்கான உரிமை. ஒரு குக்கர் வாங்குனா அது வெடிச்சிடுச்சுன்னா என்ன பண்றது? அப்படி ஆபத்தான பொருட்கள்ல இருந்து நம்மள பாதுகாக்கிறதுக்கு இந்த உரிமை இருக்கு. தகவல் அறியும் உரிமை. எதுல என்ன இருக்குன்னே தெரியாம ஏதாவது வாங்கி இருக்கீங்க? ஒரு பொருளை பற்றின எல்லா விவரங்களையும், அதாவது உள்ளே என்னென்ன இருக்கு, எப்படி உபயோகிக்கணும், அதுல ஏதாவது பக்க விளைவுகள் இருக்கான்னு எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த உரிமை உதவும். தேர்வு செய்யும் உரிமை. ஒரு கடைக்கார் இந்த பொருளை தாம் வாங்கணும்னு நம்மள கட்டாயப்படுத்த கூடாது. நமக்கு பிடிச்சதை தேர்ந்தெடுத்து வாங்கிக்கிறதுக்கு இந்த உரிமை உதவும். கேட்கப்படும் உரிமை. ஒரு பொருள் நல்லா இல்லைன்னா நம்ம குறைய சொல்லி அதை சரி பண்ண சொல்றதுக்கு இந்த உரிமை இருக்கு. நுகர்வோர் கல்விக்கான உரிமை. நுகர்வோர் உரிமைகள் என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த உரிமை இருக்கு. இந்த உரிமைகள் எல்லாம் நமக்கு நல்லது பண்ணும்னு மறந்துடாதீங்க. நமக்கு உரிமைகள் இருக்கிற மாதிரி நமக்கு பொறுப்புகளும் இருக்கு. ரெண்டும் ஒரு நாணயத்தோட ரெண்டு பக்கங்கள் மாதிரி. தெரிஞ்சு வாங்குங்க. ஏதாவது வாங்குறதுக்கு முன்னாடி அது பத்தி நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இன்டர்நெட்ல விமர்சனங்களை பாருங்க. விலைய ஒப்பிட்டு பாருங்க. பொறுப்புடன் வாங்குங்க. தேவையில்லாம எதையும் வாங்காதீங்க. சுற்றுச்சூழலுக்கு கெடுதல் இல்லாத பொருட்களை வாங்குங்க.
கேள்விக கேளுங்க. கடைக்காரர்கிட்ட சந்தேகம் இருந்தா கேளுங்க. பொருளை பத்தியும் உத்தரவாதத்தை பத்தியும் எல்லாத்தையும் கேளுங்க. நன்றாக படியுங்க. ஆன்லைன்ல வாங்கும் போது எல்லா விதிமுறைகளையும் நல்லா படிச்சு பாருங்க. குரல் கொடுங்க. ஏதாவது பிரச்சனைன்னா சும்மா இருக்காதீங்க. கடைக்காரர்கிட்ட புகார் கொடுங்க. நம்ம எல்லாரும் பொறுப்பா நடந்துக்கிட்டா எல்லாருக்கும் நல்லா இருக்கும். ஏதாவது பிரச்சனைன்னா என்ன பண்றது? நம்ம உரிமைகளை எப்படி பயன்படுத்துறது? இதோ சில வழிகள். ஆதாரங்களை சேகரிக்கவும். ரசீது, பில், உத்தரவாத அட்டை எல்லாத்தையும் பாதுகாப்பா வச்சுக்கோங்க. விற்பனையாளருடன் பேச்சுவார்த்தை நடத்துங்க. கடைக்கார்கிட்ட பேசி பிரச்சனைய தீர்க்க பாருங்க. புகார் செய்யுங்க. பேசி சரி பண்ண முடியலன்னா நுகர்வோர் மன்றத்துல புகார் கொடுங்க. ஆன்லைன்லயும் புகார் கொடுக்கலாம். சட்டத்தை தெரிந்து கொள்ளுங்க. நுகர்வோர் பாதுகாப்பு சட்டத்தை பத்தி தெரிஞ்சுக்கோங்க. உதவி தேடுங்க. தேவைப்பட்டா நுகர்வோர் அமைப்புகளையோ சட்ட உதவி மையங்களையோ உதவி கேளுங்க. நம்ம உரிமை என்ன, பொறுப்புக என்னன்னு தெரிஞ்சுக்கிறது நல்லது. அப்பதான் நல்ல பொருட்களை வாங்க முடியும். எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு புத்திசாலித்தனமா வாங்குங்க.